ஒரு பப்பி அல்லது டாக் இது எதனால கடிக்குது, எதனால கவ்வுது, அதுக்கான காரணங்களும் அதுக்கான தீர்வுகளும் என்ன, என்னென்ன நம்ம செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, இந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு எத்தனை நாள் ஆகும், இதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum DogTrainer Tamil. நான் கார்த்திக், கனடாவிலேருந்து. பப்பி பைட்டிங் இல்லை டாக் பைட்டிங் அப்படிங்கிறது வந்து பல காரணங்களுக்காக நடக்கும். எஸ்பெஷலி பப்பி பைட்டிங் இது ஆரம்பத்திலே வந்து நம்ம குட்டியை நாயை வாங்கிட்டு வரும்போது இது எல்லாருமே கோ த்ரூ பண்ணுற ஒரு அனுபவிக்கிற ஒரு பிரச்சனை. இந்த பப்பி பைட்டிங் எதனால நடக்குது? மூணு முக்கியமான காரணங்கள். ஒன்று வந்து பல்லு முளைக்க ஆரம்பிக்கும் போது அந்த டீத்திங், அதுக்கு ஒரு கூச்சம், ஒரு எதையும் கடிக்கிற ஒரு ஏர்ஜ் இருக்கும். ரெண்டாவது காரணம் எக்ஸைட்மெண்ட், ஆர்வம். அப்புறம் விளையாட்டு, ப்ளே பைட் அப்படின்னு சொல்கிறது. மூணாவது ஸ்ட்ரெஸ், ஸ்ட்ரெஸ்னால வர்ற ஒரு பதட்டம். சோஷியலைஸ் ஆகாத பப்பீஸ் இல்லை சோஷியலைஸ் ஆகாத டாக்ஸ். நம்ம ஒரு இந்த மூணு காரணங்கள், இந்த மூணு வந்து இயற்கையான விஷயம். ஆனால் அதை நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா விளையாட்டுக்காக ஒரு டாக் கடிச்சா கூட அந்த பல்லு வந்து ரேசர் ஷார்ப் அந்த மாதிரி இருக்கும். அப்படி கடிக்கும்போது சின்ன குழந்தைங்களெல்லாம் கடிச்சா டக்குன்னு அந்த குழந்தைங்க வந்து அழுவும், இல்லைன்னா அதில் காயம் பட்டுரும். இல்லை வேக்சின் போடாத டாக்ஸாக இருந்தால் ரேபிஸ் அதோட ரிஸ்கெல்லாம் இருக்குது. ஸோ ஆக மொத்தம் அது கடிக்கிறதுக்கான அதுக்குள்ள ஆசையையும் நம்ம பூர்த்தி பண்ணணும். அதே சமயத்தில் அது கடிக்க வேண்டிய விஷயங்கள் மட்டும் கடிக்கணும். இதுக்கு தீர்வுகள் என்ன? இப்போ நான் இங்கே பார்க்க போகிறது ஒரு சாம்பிள் செஷன். இந்த சாம்பிள் செஷனை மட்டும் பாருங்கள். இது என்னோட பிளாக் ரஷ்யன் டெரியர் காளி. இப்போ இந்த குவிக் ட்ரைனிங் செஷனை மட்டும் பாருங்கள். இது நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுன்றதை நான் சொல்கிறேன்.
Sit. Good boy. ஒன்றும் இல்லைடா, thank you. Good boy. ம் யாரும் இல்லைடா, மேலே பார்த்துட்டேன். Good boy, that's a good boy. இங்கே வா, குட் பாய். ம் வாங்க உட்காருங்க.
வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு டாக் இப்படி குலைக்கும் போது இப்போ நான் சொன்னது என்ன சொன்னேன்? Thank you, good பாய். இந்த ரெஸ்பான்ஸ் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி. நம்ம எதுக்காக குலைக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு டாகை கண்ட்ரோல் பண்ணணும். குலைக்கிறது பல காரணங்களுக்காக குலைக்கும். இந்த மாதிரி குலைக்கிறது, டே பில்லோவை விடு, இந்த பில்லோவெல்லாம் கடிக்கக்கூடாது, இங்கே வா, இங்கே வா, அதெல்லாம் கடிச்சு விளையாடுறது கிடையாது, இங்கே வா, இங்கே வா, நோ, இங்கே வா, உன்னோட போன் தான், இங்கே வா, எதை கடிக்கணுமோ அதுதான் கடிக்கணும், கையெல்லாம் கடிக்கக்கூடாது, இந்தா நோ. ஸோ கொ டாக் குலைக்கும் போது அது என்ன காரணத்துக்காக குலைக்குதுன்னு தெரிஞ்சுட்டு நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணணும். இப்போ நான் thank you சொன்னேன், மேலே ஒரு சத்தம் கேட்குது, மாடியில் ஒரு சத்தம் கேட்குது, ஏன் நடந்து போகிற சத்தம் கேட்குது. அவனோட வேலை நம்மளை அலர்ட் பண்ணுறது. ஏதோ சத்தம் அப்நார்மலாக கேட்குது, அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். அதுக்கு தான் நம்ம நாய் வளர்க்குறோம். ஆனால் அதை சொன்ன உடனே நம்ம ஓனர், நம்ம பாஸ் வந்து அதை கேர் எடுத்துட்டாங்க, இனி நம்ம அதை பற்றி பயப்பட வேண்டியதில்லை, ஏன்னா அந்த சத்தம் என்னன்னு எனக்கு தெரியும். அதனால் அவனை வந்து ரிலாக்ஸ் பண்ணி பண்ண வச்சிடுறோம். ஸோ இந்த மாதிரி பண்ணணும். டாக் வந்து குலைச்சாலே வந்து ஒன்றும் இல்லை, கத்தாத, பண்ணாத அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுக்கு வந்து நம்ம கண்ணா இப்போ இது வந்து ஒரு ப்ளே பைட், ஆனால் பல்லு ரேசர் ஷார்ப் பல்லு இது உனக்கு, அதனால் வந்து நோ. இப்படி கடிக்கும்போது என்ன பண்ணணும்? டாக் கடிக்கும்போது என்ன பண்ணணும்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, இந்த லீஷ் வச்சுருந்தீங்கன்னா நோ, let go. இன்னொன்று கால். இப்போ பாருங்கள், மறுபடியும் கடிக்கிறான். இப்போ இப்படி கடிக்கும்போது காலி out, good boy, good boy. இந்த மாதிரி கடிக்கும்போது அவுட் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிடணும். அப்படி உடனே நம்ம அந்த அந்த குரல் இந்த இப்போ மறுபடியும் வரும், காலி அவுட், நோ, குட் பாய். இந்த எனர்ஜி தான் மேட்டர். அந்த நோங்கிறதுல ஒன்றுமே கிடையாது. இதுவும் தப்பு. ஏன்னா ஃப்ரஸ்ட்ரேஷன் பார்க்கிங். முதல்ல இருந்த பார்க்கிங் வந்து ஒரு ஆள் வர்றதுனால சத்தம் போட்டு நோ. இப்போ வந்து போர் அடிக்குது, போர் அடிக்குது, வளர்கிற பப்பி, அதனால் பல் நம்ம நம்ம நம்மங்குது. இப்போ இதுக்கு ரெண்டு ஒரு ரெண்டு குச்சி கொடுத்தேன். இந்த ரெண்டு குச்சி கொடுத்தாலும் அதை பாதி மென்னாச்சு. மென்னதுனால வந்து இந்தா இதை கடி, வேறு எதையும் கடிக்கக்கூடாது. ம் வெறுமனை வந்து அது கூட நம்ம போராடிக்கிட்டே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கவ்வும் போது கடிக்கும்போது அதை என்கரேஜ் பண்ணக்கூடாது. அப்போ தான் சில பேர் வந்து என்னடா தன் தடவி கொடுப்பாங்க, தப்பு. அதே மாதிரி இந்தா கண்ட இடத்துல போடாத. இப்போ கடிக்கும்போது நான் என்ன பண்ணேன், அந்த நோ, அந்த எனர்ஜி அதில் சரியாக வரலையா, இந்த லீஷை வச்சு ஒரு புல், அதை ஸ்டாப் புல் பண்ணுறது உங்களை நோக்கி புல் பண்ணுங்கள். குட்டி வந்து சின்ன குழந்தைங்க மாதிரி தான், டீத்திங்னு சொல்லுவோம். அந்த பல்லு வளரும்போது அந்த ஈரெல்லாம் கம்ஸ் எல்லாம் நம்ம நம்ம நம்மன்னு இருக்கும். அப்போ எதையாவது கடிக்கணும்னு இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த போனை கடிச்சிட்டு இருக்கான். சில நேரம் அந்த போன் போர் அடிச்சிடும். ஸோ சாஃப்டாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டெக்ஸ்சர்ஸை வந்து கடிக்க பப்பீஸ் ட்ரை பண்ணும். இப்போ டாகை வந்து கடிக்கும்போது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, முதல்ல நீங்கள் அப்படி இப்படி கையை கடிக்க வருதுன்னா அப்படி கையை எடுத்து இப்படி ஓடக்கூடாது. டேய் எங்கே போகிற? நோ. இப்போ பாருங்கள், இது என் கையின்னு வச்சுக்கலாம். இப்போ கடிக்க போகிறான், நோ, அவுட், குட் பாய். இப்போ அதை விட்டோன்னே இப்போ என் கையை கடிக்க வரான். நான் வந்து பொறுமை இழக்காமல் என்ன பண்ணணும்னா, களி, no, good boy, good boy. இப்போ வந்து நான் ட்ரீட் எதுவும் கொடுக்க மாட்டேன். ஏன் ட்ரீட் எதுவும் கொடுக்க மாட்டேன்னா, நம்ம கையை கவுவோம், அவன் தட்டி விடுவான், இல்லை நோன்னு சொல்லுவான், அப்புறம் ட்ரீட் கொடுப்பான்னு அது தெரியும். ரெண்டு ஸ்டெப் அதால் பின்னாடி போக முடியும். டேய் கையை கவாதுன்னு சொன்னேன், நோ. இது வந்து அதை பனிஷ் பண்ணுறது இல்லை, இதை வந்து அலர்ட் பண்ணுறது. மெதுவாக அந்த சோர்ஸ் அந்த பக்கம் எடுக்கணும். வேகமாக எடுத்திங்கன்னா அதோடைய ப்ரே டிரைவ்னு சொல்லுவோம், அதை வந்து ஸ்டிமுலேட் பண்ணிடும். ஒன்று டாக் அதை நோக்கி மறுபடியும் டார்கெட் மாதிரி போகும். ரொம்ப டாமினண்ட்டான டாக். இதெல்லாம் வந்து அதை கஷ்டப்படுத்துறது துன்புறுத்துறது எல்லாம் கிடையாது. இது வந்து என்னென்னா நம்ம கம்யூனிகேட் பண்ணுறோம், நோ இது தப்பு, களி அவுட். அந்த போன் எடுத்து கடிக்கலாம். நீ இந்த போனை விட்டுட்டு மற்றதெல்லாம் தேடி கடிக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கு இது மாதிரி கடிக்கிறதுக்கு ஏதாவது கொடுக்கலாம். எடுத்த உடனே நம்ம திரும்ப திரும்ப கொடுத்தோம்னா அது டிமாண்ட் பண்ணி கடிக்க ஆரம்பிக்கும். இப்போ இது வந்து முதல்ல இருந்தது குறைஞ்சிருக்கு. ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அந்த நோன்னு சொல்கிறீங்க, அதை கேட்கலன்னா நோன்னு சொன்ன உடனே அடுத்த ஸ்டெப்பு இந்த லீஷை வச்சு இப்படி ஒரு புல். லீஷ் எப்போவுமே வச்சுருக்க முடியாது கையில், காலர் மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, காலருக்கு அடியில் இங்கே கையை பிடிச்சிட்டு காலருக்கு அடியில் இங்கே. இப்போ அவன் வந்து வேறு ஏதோ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் அதை கரெக்ஷனாக காமிச்சேன்னா இவன் இவன் வந்து இவன் பண்ணுறது இப்போ இப்போ பண்ணுறது தப்புன்னு நினச்சிக்குவான். அதனால் நம்ம நோ சொல்கிறதும் அந்த கரெக்ஷன் பண்ணுறதும் ப்ராப்பர் டைமிங் இருக்கணும். நமக்கு விரும்ப முடியாத விரும்பாத ஒரு விஷயத்தை அதை செய்யணும். இதை இப்படி பிடிச்சிட்டு ஒரு புல் இப்படி பிடிச்சிங்கன்னா அதில் கடிக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் இவன் வாயிலிருந்து எடுக்கணும்னா வாயிலிருந்து எடுக்கணும்னா களி அவுட், குட் பாய், களி கண்ணா இங்கே பாரு, அப்பா பாரு, களி லுக் அட் மீ, ட்ரீட்டை பார்க்காத, அப்பா பாரு, போனை பார்க்காத. இது ஒரு வகையில் ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் கொண்டு ஒரு டாக். இப்போ அவன் வந்து விட்டுட்டாங்க, ஃப்ரீயாக விட்டுட்டான். குட் பாய். இப்போ எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வேளை வந்து இவன் என்னை நோக்கி இப்படி கடிக்க வரான்னு வச்சுக்கோ, களி out, good boy, good boy, good boy, that's a good boy. இப்படி இப்படி வர்றது இது ஒரு டேஞ்சரான விஷயம். சின்ன குழந்தைங்க இப்படி கொடுக்கும்போது இப்படி டாக் இப்படி முன்னாடி வரும்போது என்ன பண்ணணும், இது எனர்ஜி. நான் அவனை பயமுறுத்தலை, திட்டலை, ரிலாக்ஸ்டாக அட் the same time ஃபேர்மாக communicate பண்ண. நோ, இந்த பொறுமை போகுது, நோ நோ, பொறுமை போகுது. இப்போ வந்து என்ன பண்ணணும், இப்போ நான் ஒரு வேளை லீஷ் கையில் இல்லைன்னா இப்படி அடியில் பிடிச்சிட்டு காலி. இப்போ என்கிட்ட ஐ கான்டாக்ட் கொடுக்கும்போது நான் ஒன்றும் பண்ணக்கூடாது. வெயிட் வெயிட், இந்த இப்படி இவன் பொறுமை போனான்னா அப்படி ஒரு புல் களி, ம் குட் பாய், டேக் it. இப்படி தான் பொறுமையாக அப்படி தான் எடுக்கணும். முன்னாடி வந்து இப்படி பிடுங்கக்கூடாது. இது வந்து இன்றைக்கி ஒரு சின்ன டிப். ஒரு டாக் வந்து உங்கள் கையில் கடிக்குதா, உங்கள் கையில் கடிக்கிறதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுன்றது ஃபஸ்ட்டு ஸ்டெப், நீங்கள் நோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த லீஷ் போட்டிருந்தீங்கன்னா லீஷ், காலர் போட்டிருந்தீங்கன்னா காலர் ஒரு புல். திரும்ப உடனடியாக ட்ரீட் கொடுக்கக்கூடாது. அதை விட்ட உடனே குட் பாய்ன்னு என்கரேஜ் பண்ணலாம். நோ உட்காரியா. அதே மாதிரி பாருங்கள், இப்படி உட்கார வைக்கும்போது பண்ண வைக்கும்போது லீஷை கீழே இழுங்க. இல்லை ஒரு டாக் கண்ட்ரோல் பண்ணும்போது லீஷை கீழே முன் வழியாக இழுங்க. எல்லோரும் பின்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோலெல்லாம் பின்னாடி இழுத்துட்டு இருப்பாங்க, அதை அப்படியே தாவிட்டு போயிட்டுருக்கும். இப்படி அமைதியாக உட்காந்துருக்கணும். அப்பப்போ கடிக்கிறது கவுறதெல்லாம் வரும். ஃபஸ்ட்டு எயிட் மந்த்ஸுக்குள்ளே ஃபுல்லாக ஸ்டாப் ஆகணும். Eight months to one year, sorry one இயர்க்குள்ளே ஃபுல்லாக ஸ்டாப். இன்னும் முடிஞ்சால் முன்னாடியே அடிக்க வேண்டியதில்லை, தண்டிக்க வேண்டியதில்லை. கரெக்ஷன், கமாண்ட் ஃபேர்மாக பண்ணால் போதும்.
இப்போ இந்த செஷனை நீங்கள் பார்த்துட்டீங்க. இந்த செஷன்ல இருந்து நீங்கள் எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், பப்பி கடிக்கிறது ஓவர் நைட்டில் சேஞ்ச் ஆகாது. ஏன்னா அதுக்கு ஒவ்வொரு தடவையும் அந்த ப்ரெசண்ட்டில் வாழ்கிறது. இப்போ இந்த நீங்கள் வீடியோவில் பார்த்தது எதுவுமே வந்து ஒரு முரட்டுத்தனமான டெக்னிக் கிடையாது. ஆனால் ஒரு சினாரியோ யோசிச்சு பாருங்கள். ஒரு குழந்தைய நீங்கள் வாக்கிங் கூட்டு போகிறீங்க, வாக்கிங் கூட்டு போகிறீங்கன்னா ஒரு கடைக்கு எங்கேயோ கூட்டு போகிறீங்க, கைப்பிடிச்சு கூட்டு போகிறீங்க. திடீர்னு ஒரு சைக்கிள் வருது. சைக்கிள் வரும்போது டக்குன்னு அந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்கு அந்த குழந்தைய இழுக்கிறீங்கல்ல, அது மாதிரி தான் இருக்கும். அது ஒன்று தான் சிம்பிள். ஒரு அலர்ட்னஸ், ஒரு அறவுரையான ஒரு நினைவில் இருக்க ஒரு ஆளை தூங்கிக்கிட்டு இருக்க ஆள் அப்படி அப்படி தட்டி எழுப்புற மாதிரி தான். ஸோ அதனால் இதில் எந்த மூர்க்கத்தனமும் நம்ம பண்ண போகிறதில்ல. நம்பர் டூ, கொஞ்ச நேரம் கழித்து அதை ரிவார்ட் பண்ண போகிறீங்க. இப்போ கடிக்கிறது நிப்பாட்டின உடனே டக்குன்னு நீங்கள் உடனே ஒரு ட்ரீட் எதுவுமே கொடுக்கக்கூடாது. கொஞ்சம் நேரம் விடணும். விட்டதுக்கு அப்புறமா அதை கொடுத்தீங்கன்னா நம்ம நம்ம அமைதியாக இருக்கும்போது நமக்கு இது கிடைக்குதுன்னு தெரியும். நீங்கள் அடுத்த மிஸ்டேக் என்ன பண்ணக்கூடாதுன்னா, கையை வச்சு தலையை தொடுறது. வேணாண்டா, வேணாங்கண்ணா, இல்லைன்னா ஏதாவது ஒன்று சொல்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். நீங்கள் அதை கடிக்கிறது, நீங்கள் வேணான்னு சொல்கிறது அதுக்கு புரியாது. உங்கள் உடம்புல இருக்க எனர்ஜி என்ன, நீங்கள் பாசமாக அதை தடவி கொடுக்குறீங்க, அதான் அதுக்கு புரியும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம கவ்வுவோம், இவங்க தடவி கொடுப்பாங்க. தடவி கொடுக்கறது ஒரு ரிவார்டு, தட்டி கொடுக்கறது ஒரு reward, human contact, eye contact, இது எல்லாமே ரிவார்ட்ஸ், அட்டென்ஷன். ஸோ தப்பான நேரத்தில் பண்ணுற அட்டென்ஷன், தப்பான நேரத்தில் கொடுக்குற சாப்பா ஃபுடு, இது எல்லாமே அந்த ஆக்டிவிட்டியை மோசமாக்கிடும். ஸோ ஒரு டாகை டிசிப்ளின் பண்ணும்போது இது வந்து ஒரு ஃபார்ம் ஆஃப் கரெக்ஷன்.
இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் கடிக்கிற தாவுற பப்பி, இதை வந்து இந்த ட்ரைனிங் செஷன்ஸ் பண்ணும்போதும் சரி, வீட்டுக்குள்ளே வச்சுருக்கும் போதும் சரி, லீஷ் போட்டு தான் வச்சுருக்கணும். நீங்கள் கூண்டுக்குள்ளே விடும்போதோ அந்த டாக் தனியாக இருக்கும்போதோ வேணால் நீங்கள் லீஷை கழட்டிடலாம். ஆனால் நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது, எஸ்பெஷலி குழந்தைங்க சுற்றி இருக்கும்போது, இந்த மாதிரி கவுற ஒரு பப்பி வச்சுருந்தீங்கன்னா கையில் லீஷ் இருக்கணும். லீஷ் இல்லாமல் நீங்கள் காலரை பிடிக்கிறதுக்குள்ளே அது ஸ்லிப்பாகி ஓடிடும். உங்கள் டோனில் இருக்கிற ஒரு ஃபர்ம்னஸ் கரெக்ஷன் பண்ணும்போது, இல்லை உங்கள் டோனில் இருக்கிற ஒரு அன்பு, அது வந்து அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கு, இது ரெண்டு தான். கம்யூனிகேட்டிங் the talk தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த டெக்னிக்கை நீங்கள் கரெக்டாக பண்ணிவிட்டு கன்சிஸ்டண்ட்டாக இப்போ நீங்களும் பண்ணுறீங்க, உங்கள் குழந்தைங்களும் பண்ணுறீங்க, யாராக இருந்தாலும் இதை கரெக்டாக பண்ணுறாங்க. யார் இருந்தாலும் வெளியில் லீஷோட வச்சுருக்கணும் ஒரு கண்ட்ரோல் வர வரைக்கும். இதில் ஒருத்தர் சொதப்பினாலும் இது டைம் லேட் ஆகும். ஏன்னா டாக் வந்து ஒரு ஒரு விஷயத்தை பழகுறதுக்கு, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மூணு நாள், ஒரு நாளைக்கு ரெண்டு செஷன் இல்லை மூணு செஷன், ஒரு மூணு நாளில் அதுக்கு இது என்னன்னு புரிய ஆரம்பிக்கும். ஒரு பப்பிக்கே புரிய ஆரம்பிக்கும், ஒரு மூணு மாதம் குட்டிக்கே. அதுக்கப்புறம் ஒரு டூ டூ வீக்ஸ் அந்த மாதிரி வரும்போது இது ஒரு fifty percent to sixty percent குறைஞ்சிரும். ஒரு ஃபோர் வீக்ஸுக்கு மேலே போகும்போது இதே மாதிரி நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை ஃபைவ் மினிட்ஸ் தான், ஃபைவ் மினிட்ஸ் கூட இல்லை, நீங்கள் தனியாக அதை கடிக்க வச்சு நீங்கள் ட்ரெயின் பண்ண போகிறது. அதை கடிக்கும் போது நீங்கள் இந்த லீஷை மட்டும் போட்டுட்டு நீங்கள் இந்த கரெக்ஷன் இதை பண்ணீங்கன்னா ஃபோர் வீக்ஸ் டு சிக்ஸ் வீக்ஸ்க்குள்ளே ஆல்மோஸ்ட் இது கம்ப்ளீட்டாக போயிடும். இப்போ நீங்கள் இதுக்கு நீங்கள் ஒரு கரெக்ஷன் பண்ணிவிட்டு ஒரு ரிவார்ட் கொடுக்குறீங்க, அது வந்து ஒரு சூயிங் போன், டாய்ஸ் இந்த மாதிரி இருக்கலாம். இதெல்லாம் மஸ்ட்டு. வளர்கிற பப்பிக்கு வந்து ஒரு கடிக்கிறதுக்கான பொருள் மஸ்ட்டு. இல்லைன்னா அது உங்கள் செருப்பு, சாக்ஸு இதெல்லாம் தேடும். அதுக்கு தனி டெக்னிக். இப்போ ஒரு சாக்ஸை கடிக்குது, ஒரு ஷூவை கடிக்குதுன்னா அதுவும் இதுவும் ஒன்றும் கிடையாது. இது வந்து உடனடியாக அட்ரஸ் பண்ண, நம்ம கையை தசையை கடிக்குது. இதுக்கு வந்து நம்ம பார்த்துட்டு மெதுவாக எடு பண்ணுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே டேமேஜ் ஆயிரும் கையிலையோ கால்லையோ. அதனால டக்குன்னு அதை அவாய்ட் பண்ணணும். இப்போ சாக்ஸ் சாக்ஸோ ஷூவையோ எடுக்குது அப்படின்னா அதை நம்ம வாயிலிருந்து மெதுவாக டேமேஜ் ஆகாமல் எடுக்கலாம். அதை எடுக்கிறத அவாய்ட் பண்ணலாம். ரெண்டையுமே அது வேறு டெக்னிக். ஸோ அதை பற்றி இன்னொரு வீடியோ நம்ம பண்ணலாம். கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரைனிங் செஷன்ஸ் இருக்கிற வீடியோ வேணும் அப்படின்னா எந்த மாதிரி ட்ரைனிங் செஷன்ஸ் உங்களுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடுன்றதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக அதில் போஸ்ட் பண்ணலாம். இந்த வீடியோ யாருக்காவது பிரயோஜனமாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு முக்கியமான தகவலோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக், Kaaliyum Naanum, DogTrainer Tamil. Have a nice day guys.